விஜய் என்னமோ அவருடைய மாமியார் வீட்டில இருந்து சீதனம் கேட்கிற மாதிரி இலங்கையுடைய கச்சதீவை கேட்டிருக்கிறாரு. முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் போயிட்டு முடிஞ்ச அளவு கொஞ்சம் டாய்லெட் கட்டி கொடுங்கன்னு சொல்லி. விஜய் என்பவர் யார்? அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு இயக்கப்படுகின்ற ஒரு பொம்மை, ஒரு ரோபோ அப்படி சொல்லிக்கிறாங்க. ஒரு டைரக்டரால் இயக்கக்கூடிய ஒரு ரோபோ தான் விஜய். ஒரு ரோபோன்னு சொல்றதுக்கு பதிலாக ஒரு பொம்மை என்று சொல்லலாம். ஒரு டைரக்டர் குந்துண்டா குந்துறதும், எலும்புண்டா எலும்புறதும், ஆடுண்டா ஆடுறதும், பாடுண்டா பாடுறதும், இப்படியாப்பட்ட இயங்கக்கூடியவர் தான் இந்த விஜய் என்று சொல்லப்படுகிறது. அரசியல் மேடை தானே, ஆயிரத்தை சொல்லுவோம், அதில் ஒன்றைத்தானே நிறைவேற்ற போறோம்னு சொல்லி போட்டு இவர் ஒரு வேளை பேசுகிறாரோ தெரியாது. இலங்கையுடைய தலைவர் இப்பொழுது anurakumara disanayaka இருக்கின்ற பொழுது இப்படி ஒரு பிரச்சனை ஜூஜூபி என்று சொல்லப்படுகிறது. கச்சைதீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி அங்கே உள்ள மக்களை உசுப்பேத்தி அதில் இவர் சுதி பாடுகிறதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இந்தியாவில் இப்படித்தான் தேர்தல் வந்தாலே இந்த கச்சைதீவைத்தான் காரணமாக காட்டி மக்களிடையே வாக்கு பெறுவதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் உண்மையிலேயே இந்த அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்கலாம், போலியான அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்கலாம். இப்போ விஜய்க்கு இருந்த ரசிகர்கள், இலங்கையில் இருந்த ரசிகர்கள் 100க்கு 90 விதமான ரசிகர்கள் விஜயை இப்பொழுது டைவர்ஸ் பண்ணியதாக சொல்லப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மொழிகளால் வேறுபட்டு வாழ்ந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் இலங்கைக்குன்னு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அனைத்து மக்களும் மொழி தவிர்ந்து இனம் தவிர்ந்து அனைத்து மக்களும் ஒன்று கூடி நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள் என்ற ரீதியில் இலங்கைக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. பலரும் ஒரு பிரபல்யத்துக்கு வார்த்தை முக்கியம். ஒரு 10 லட்சம் மக்கள் கூடிய ஒரு இடத்துல பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தை தவறினால் கூட அந்த ஒரு வார்த்தை எந்த அளவுக்கு விஷமாக மாறி இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனி நம்ம படம் நடிக்க போறது கிடையாது, அரசியல்ல குதிச்சிட்டோம். அதனால நமக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் யாரும் நமக்கு தேவையில்லை. படம் நடிச்சா தான் நம்ம வெளியிடுற படத்தை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க உடனே போய் தியேட்டர்ல பார்ப்பாங்க, அப்போதான் நமக்கு கொஞ்சம் வருமானம் கூடும். இனி நமக்கு அந்த விஷயம் தேவையில்லைன்றதுனால இப்படி பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வரலாறு தெரியாம வாயை விட்டுட்டே பிகிலுன்ற மாதிரி விஜய் அவர்கள் அண்மையில் தெரிவித்த இந்த கச்சைதீவு விவகாரம் சம்பந்தமான ஒரு கருத்து இன்றைக்கு பெரிய அளவில் இலங்கையில் பேசப்படுகிற ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக ஃபேஸ்புக்கில் போயிட்டு பாருங்க, நம்முடைய சிங்கள சகோதரர்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த கொஞ்சம் தமிழ் மொழியில பேசியிருக்கிறாங்க. பேசிவிட்டு மேலதிகமாக சிங்கள மொழியிலையும் பேசிவிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் தெரிஞ்சவங்க நீங்கள் இதை விஜய் அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இப்படி சரி நாங்கள் சொல்கிற விஷயத்தை அவருக்கு எடுத்து சொல்லுங்கன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. கண்ணா பின்னமாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் தமிழில் சொன்னால் விஜய் அவங்க ரொம்ப <laughs> மனம் உடைஞ்சு போயிடுவாங்க. அதில் ஒரு சகோதரர் சொல்லியிருக்கிறாரு, விஜய் என்னமோ அவருடைய மாமியார் வீட்டில இருந்து சீதனம் கேட்கிற மாதிரி இலங்கையுடைய கச்சதீவை கேட்டிருக்கிறாரு. முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் போயிட்டு முடிஞ்ச அளவு கொஞ்சம் டாய்லெட் கட்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு பதிவு கூட மிக ட்ரெண்டிங்கில் பேசிட்டு இருக்குது ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும். ஃபேஸ்புக்கில் தமிழராக இருக்கட்டும், சிங்களவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், யார் வேண்டாலும் ஒவ்வொருத்தரும் தூக்கி பிடிச்சிட்டு ஃபேஸ்புக்கில் இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மொழிகளால் வேறுபட்டு வாழ்ந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் இலங்கைக்குன்னு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அனைத்து மக்களும் மொழி தவிர்ந்து இனம் தவிர்ந்து அனைத்து மக்களும் ஒன்று கூடி நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள் என்ற ரீதியில் இலங்கைக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. பலரும் பல எதிர்ப்பான கருத்துக்களை முன் வச்சு வராங்க. இன்னும் கொஞ்சம் பேருடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அவங்க விஜய் யோசிச்சிருப்பாராம், இனி நம்ம படம் நடிக்க போறது கிடையாது, அரசியல்ல குதிச்சிட்டோம், அதனால நமக்கு வெளிநாடுகள் இருக்கக்கூடிய ரசிகர்கள் யாரும் நமக்கு தேவையில்லை, படம் நடிச்சா தான் நம்ம வெளியிடுற படத்தை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க உடனே போய் தியேட்டரில் பார்ப்பாங்க, அப்போதான் நமக்கு கொஞ்சம் வருமானம் கூடும், இனி நமக்கு அந்த விஷயம் தேவையில்லைன்றதுனால இப்படி பேசியிருக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் நம்முடைய சிங்கள சகோதரர்கள் நிறைய நிறைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த வெளிப்படையாக சொல்ல முடியாத நிலையில காணப்படுகின்றது ஒரு சில கருத்துக்கள். நீங்கள் ஃபேஸ்புக் வலைத்தளம் பக்கம் போயிட்டு பாருங்க, அங்கே என்னென்ன விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லி. அரசியல்வாதிகள் இந்த கச்சை தீவை மையமாக வச்சுதான் இந்த மக்களை அப்படியே துதிப்பாடுவதாக சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் கொஞ்சம் பேசுறதுக்கு முதல்ல கொஞ்சம் சிந்திச்சு பேசியிருக்கலாம். இப்ப விஜய்க்கு இருந்த ரசிகர்கள், இலங்கையில இருந்த ரசிகர்கள் 100க்கு 90 விதமான ரசிகர்கள் விஜயை இப்பொழுது டைவர்ஸ் பண்ணியதாக சொல்லப்படுகிறது. டைவர்ஸ் பண்ணி போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சகோதரர்கள் பேசியிருந்தாங்க, இலங்கை பக்கம் கூட இனிமேல் விஜய் தலை காட்டியும் படுக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நிறைய என்ன சொல்றது எதிர்ப்பான கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு சகோதரர்கள் முன் வச்சு வராங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, விஜய் என்பவர் யார்? அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு இயக்கப்படுகின்ற ஒரு பொம்மை, ஒரு ரோபோ அப்படி சொல்லிக்கிறாங்க. ஒரு டைரக்டரால் இயக்கக்கூடிய ஒரு ரோபோ தான் விஜய். ஒரு ரோபோன்னு சொல்றதுக்கு பதிலாக ஒரு பொம்மை என்று சொல்லலாம். ஒரு டைரக்டர் குந்துண்டா குந்துறதும், எலும்புண்டா எலும்புறதும், ஆடுண்டா ஆடுறதும், பாடுண்டா பாடுறதும், இப்படியாப்பட்ட இயங்கக்கூடியவர் தான் இந்த விஜய் என்று சொல்லப்படுகிறது. அரசியல் மேடைதானே, ஆயிரத்தை சொல்லுவோம், அதில் ஒன்றைத்தானே நிறைவேற்ற போறோம்னு சொல்லி போட்டு இவர் ஒரு வேளை பேசுகிறாரோ தெரியாண்டு இன்னும் கொஞ்சம் பேருடைய கருத்து. இப்படி பலரும் பலவிதமான கருத்துக்களை இலங்கை நாட்டில இருந்து சொல்லி வராங்க. இலங்கையில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் தாங்கள் அனைவரும் இலங்கையர்கள் அடிப்படையில் ஒரு ஒத்துமையான முறையில் இலங்கைக்குன்னு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் பாருங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை இலங்கையர்களுக்கு கொடுத்திருக்கிறது. இலங்கையில் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் கோட்டா கோ ஹோம் என்ற ஒரு விஷயத்தை ஆர்ப்பாட்டத்தை பார்த்திருப்பீங்க. அதில் எல்லா இன மக்களும் ஒன்று கூடிதான் அந்த ஒரு அரசை விரட்டி அடித்தார்கள். அதுபோன்றுதான் இலங்கைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அனைத்து மக்களும் ஒன்று கூடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்மையில் ஜனாதிபதி anurakumara disanayaka, அதுவும் இலங்கையுடைய தலைவர் இப்பொழுது anurakumara disanayaka இருக்கின்ற பொழுது இப்படி ஒரு பிரச்சனை ஜூஜூபி என்று சொல்லப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவர் anurakumara disanayaka அவரே அவருடைய வாயால் சொல்லியிருக்கிறார், கச்சைதீவை எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. கச்சைதீவு எங்கே இருக்கின்றது? இலங்கையில் இருக்கின்றது. கச்சைதீவு இலங்கையில் இருக்கின்றது. எதிர்காலத்தில் கச்சைதீவு ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாறும் என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். உண்மையிலேயே என்ன சொல்றது, வேற ஒரு தலைவர் இலங்கையில் இருந்தால் கூட அவரை நம்பி இறங்கலமான்னு தெரியலை. ஆனால் anurakumara disanayaka இலங்கையில் தலைவராக இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை வச்சும் இறங்கலாம்னு சொல்லி மக்கள் அதிரடியான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னாக்கா, ஒரு பிரபல்யத்துக்கு வார்த்தை முக்கியம். ஒரு 10 லட்சம் மக்கள் கூடிய ஒரு இடத்துல பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தை தவறினால் கூட அந்த ஒரு வார்த்தை எந்த அளவுக்கு விஷமாக மாறி இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பிரபலியத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம்தான் ஒவ்வொரு வார்த்தைகளும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் சிந்தித்து வெளியில விட வேண்டியது அவரவருடைய கடமை. கச்சைதீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி அங்கே உள்ள மக்களை உசுப்பேத்தி அதில் இவர் சுதி பாடுகிறதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இந்தியாவில் இப்படித்தான் தேர்தல் வந்தாலே இந்த கச்சைதீவைத்தான் காரணமாக காட்டி மக்களிடையே வாக்கு பெறுவதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் உண்மையிலேயே இந்த அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்கலாம், போலியான அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்கலாம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.